ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு மகளே, இந்த மங்களகரமான தினத்தில் உனக்கான ஒரு மங்களகரமான செய்தியோடு நான் வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். என் தங்கமே, உன்னை காண ஒரு நபர் வரப்போகிறார். அவர் உன் கைகளில் ஒன்றை கொடுக்கப் போகிறார். அவர் என்ன கொடுக்க போகிறார் என்பதையும் உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கிறேன். எதற்காக அம்மா உனக்கு முன்கூட்டியே இதனை தெரிவிக்கிறேன் என்றால், நாளை அவர் உன்னிடத்தில் வந்து பேசும் பொழுது, உனக்கு அந்த பொருளை கொடுக்கும் பொழுதும் எனக்கு இது வேண்டாம் என்று நீ சொல்லிவிடக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் முன்கூட்டியே உனக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்வதற்காக உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளை மனதிற்குள் எப்பொழுதுமே நினைத்த காரியத்தை வெற்றி பெற்று முடித்துவிட்ட பிறகுதான் நிச்சயமாக மனதிற்குள் நிம்மதி என்ற ஒன்றை எடுத்துக்கொள்வாய். நிம்மதி என்ற ஒன்று, வெற்றி என்ற ஒன்றை உன்னிடத்தில் வராத வரை உனக்கு இல்லை என்றால் உன்னுடைய மனது மிகவும் வேதனைப்படும் அல்லவா? என் தங்கமே, எப்பொழுதுமே நீ அதை பற்றி நினைத்து கொண்டிருக்காமல் உன்னுடைய முயற்சிகளை மட்டுமே நீ கைவிடாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அந்த வெற்றியை வந்து சேரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே போலத்தான் நாளை உன்னுடைய வெற்றியினை உறுதி செய்வதற்காகத்தான் இவர் உன்னை தேடி வரப்போகிறார். அது மட்டுமல்லாமல் அவர் கொடுக்கின்ற ஊக்கம் இனி ஒரு நாளும் உனக்கு தோல்வி என்ற ஒன்று வரும் என்ற பயமே உனக்குள் இல்லாமல் சென்றுவிடும். தோல்வி என்பது வாழ்க்கையில் யாருக்குமே இல்லை என்று ஒரு நாளும் நீ நினைக்கக்கூடாது. தோல்வி அடைந்தவன் நிச்சயமாக வாழ்வில் ஒரு நாள் வெற்றியை பெற வேண்டும் என்ற வைராகியத்தோடு செயல்படுவான். வெற்றியை மட்டுமே எந்நாளும் பெற்று கொண்டிருப்பவன் அதோடு அப்படியே முடங்கி கிடப்பான். நமக்கு தான் வெற்றி கிடைத்து விட்டதே என்ற எண்ணத்தில் அவன் இருக்கத் தொடங்கி விடுவான். என் தங்கமே, இந்த எண்ணங்களை எல்லாம் முதலில் உன்னுடைய மனதில் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு இனிமேல் நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்றை நமக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். அதற்கு நம் வராகியானவள் நம்மோடு துணை நிற்பாள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு நாள் விடியலிலும் உன்னோடு பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதனால் நீ எப்பொழுதுமே மனதிற்குள் சுறுசுறுப்பையும் நல்ல எண்ணங்களையும் வைத்து கொண்டால் போதும். யாராலும் உன்னை ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். யார் உனக்கு தீங்கு செய்ய நினைப்பது? இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது என் குழந்தை எதை நினைத்துமே கவலைப்படாமல் இருக்க வேண்டும். அம்மா எந்த நேரத்தில் எப்படி உன் அருகில் வருவேன் என்பதை உனக்கு தெரியாத விஷயம். ஆனால் கஷ்டப்படுகின்ற பொழுதெல்லாம் நான் உன் அருகில் நிற்பேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்கள் சிலருக்கு பல கஷ்டங்களை கொடுக்கும். சில நேரங்களில் அதுவே சந்தோஷத்தை கொடுக்கும். எதை கொடுத்தாலும் சந்தோஷமாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களை உனக்கு வெற்றியை கொடுக்குமா தோல்வியை கொடுக்குமா என்று எண்ணாமல் எதுவாக இருந்தாலும் நல்ல மனநிலையோடு செய்தால் நம் தாயானவள் நமக்கு துணை நிற்பாள் என்பதை மட்டும் நீ மனதிற்குள் வைத்து கொண்டால் போதும். என் குழந்தையினுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த வராகியை சுற்றிதானே இருக்கின்றது. நான் அல்லவா உன்னுடைய எண்ணங்களில் அமர்ந்து உன்னை செயலாற்ற வைப்பது. அதனால் உன்னை சந்திக்க வருகின்றவரிடம் நான் சொல்லி அனுப்புகின்ற செய்தி என்ன தெரியுமா? உனக்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டது. நிச்சயமாக நீ தோல்வியினை தழுவ மாட்டாய். நீ நினைத்த வெற்றியை அடையும் வரை உன்னோடு இந்த வராகியானவள் உனக்கு துணையாய் நிற்பாள். எல்லா தெய்வங்களும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னுடைய முயற்சி உனக்கு கொடுக்க போகின்ற வெற்றி நீயே எதிர்பார்க்காத வகையில் இருக்கத்தான் போகின்றது என்று. என் தங்கமே, அப்படி யார் என்னை காண வரப்போகிறார் என்று நினைக்கின்றாயா? என் தங்கமே, உன்னை காண வரப்போகின்றவரிடம் இருக்கின்ற அடையாளம் அவரினுடைய நெற்றியில் நிச்சயமாக விபூதியும் குங்குமமும் இருக்கும். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் நாளை உன்னை தேடி வந்து உனக்கு இது கோவிலில் வாங்கி கொண்டு வந்த திருநீறு என்று, இல்லை குங்குமம் என்று யார் உனக்கு தருகிறார்களோ அவர்கள்தான் நாளை உனக்கான நல்லதை ஊக்கத்தையும் கொடுப்பதற்காக இந்த வராகியால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உனக்கு தரும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பத்தை எல்லாம் முதலில் நீக்கிவிட்டு தெய்வங்கள் உனக்கு துணை நிற்கும் என்பதை முதலில் மனதில் நிலைநிறுத்து. அவர்கள் நிச்சயமாக இதை உன்னிடம் சொல்வார்கள். அப்படி சொல்லும் பொழுது அது என் குழந்தைக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வராகி உன்னோடு இருப்பதையும் உனக்கு நிச்சயம் உணர்த்தி காட்டும். என் குழந்தை ஒரு நாளுமே தன்னுடைய மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் வெளிக்காட்டக்கூடாது என்றுதான் தாயும் நினைக்கின்றேன். ஆனால் உன்னை தாண்டி அது வெளியே வந்து விடுகிறது.
என் பிள்ளை, நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு ஏற்றது போல ஒரு நாள் மாற்றி கொடுக்கத்தான் போகிறேன். அந்த நாள் எப்பொழுது வரும் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் நீ தெய்வங்களுக்கு உன்னுடைய இல்லத்தில் பூஜை செய். என் பிள்ளையே, உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு சந்தேகத்தையும் சொல்லிவிடுகிறேன். நாளை ஒருவேளை உனக்கு திருநீர் வைக்க முடியாது, குங்குமம் வைக்க முடியாது, மாதவிடாய் காலமாக இருக்கின்றது என்று என் குழந்தை நினைப்பாயானால் என் பிள்ளையை ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்திக்கொள். என் தங்கமே, நீ குங்குமம் வைக்க வேண்டாம், மற்ற எந்த மங்களகரமான பொருட்களையும் தொட வேண்டாம். ஆனால் நிச்சயமாக நீ திருநீறு இட்டு கொள்ளலாம். திருநீரை ஏற்கனவே சாம்பலான ஒரு பொருள் அல்லவா, சாம்பலில் இருந்து தயாரிக்கப்படுவது. அதனால் என் தங்கமே, தெய்வங்களை மனதார வணங்கி கொண்டு இந்த நேரத்தில் உனக்கு துணையாக இருக்க வேண்டும், உன்னுடைய உடலுக்கு வலுவினை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நீ உன்னுடைய நெற்றியில் தாராளமாக வைத்து கொள்ளலாம். நிச்சயமாக உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற பயங்களை எல்லாம் அது போக்கி கொடுக்கும். நாளை நீ நினைக்கின்ற செயல் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் குழந்தையே, உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் வைத்திருக்கிறேன் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் உன் வராகி அம்மா எனக்கு இருக்கின்றது. இந்த வராகி உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக அதனை செய்து கொடுத்து விடுவேன். அது எப்பொழுது நடக்கும் என்று நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். என் குழந்தை, மனதளவில் எத்தனை காயங்களை அனுபவித்தாயோ அத்தனை வலிகளுக்கும் உனக்கு இன்று இரவு வருகின்ற தூக்கத்தில் நல்ல தெளிவு கிடைக்கும். நல்ல உறக்கம் உன்னுடைய மனதிற்கு தெளிவு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை எப்படியெல்லாம் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்கின்ற மன எண்ணத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது. எல்லா நாளுமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நாளாக மலரத்தான் போகின்றது. இந்த வராகி உன்னோடு துணை நிற்கும் வரை நீ எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மனதை அமைதிப்படுத்தும் ஒருநிலைப்படுத்தி தெய்வங்கள் அனைவரும் உன்னோடு இருப்பது போன்ற ஒரு உணர்வினை கொண்டு வா. இவை எல்லாம் உனக்கு நிச்சயம் நம்பிக்கையான உறக்கத்தை கொடுக்கும். இந்த உறக்கம் நாளைய விடியலை உனக்கு நல்ல விடியலாக கொண்டு வந்து சேர்க்கும். நாளைய விடியல் நமக்கு நிச்சயமாக உண்டு என்ற நம்பிக்கையில் உறங்க செல்கின்ற என்னுடைய பிள்ளை நிச்சயமாக நாளை மன சந்தோஷத்தை பெறத்தான் போகின்றாய்.
யாருமே இல்லை என்று நினைக்கின்ற நேரத்தில் ஒரு ஆறுதல் வார்த்தை யாரிடமாவது கிடைத்தால் உனக்கு எத்தனை சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இந்த வராகியின் மூலம் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்றால் அது இரட்டிப்பு சந்தோஷத்தை அல்லவா உனக்கு அள்ளி கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை தான் உன் வாழ்வில் நாளை நான் கொடுக்கப் போகின்றேன். அதனால் நாளைய விடியலை எதிர்நோக்கி என் குழந்தை நீ சந்தோஷமாக இரு. ஒவ்வொரு நாளையும் இந்த வராகி எப்படி நல்லபடியாக மாற்றி கொடுத்தாலும் அதுபோலவே நாளையும் மாற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ கண்ணுறங்கு. இந்த அம்மா ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதை நீ நிச்சயமாக நம்பிக்கையோடு எதிர்கொண்டு ஒவ்வொரு நாளையும் நீ உனக்கான நாளாக மாற்ற வேண்டும். உன் அம்மா யாருக்கு உதவி செய்தாலும் அவர்களின் மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே உதவி செய்வார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய குணமும் தான் இன்று இந்த வராகியை உன்னோடு பேச வைத்திருக்கிறது. உனக்கான ஆறுதல் வார்த்தைகளையும் உன்னோடு வந்து பேசுவதற்கான நல்லதொரு அறிகுறிகளையும் காண்பித்து கொடுத்திருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.